எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் சி போர்டில் ஒன்றான் ஒன்றாவது ஆப்ஷனாக நம்ம ஒன்பதாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போர்டில் அஞ்சு ஒன்பது நல்லாவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் ஐம்பத்தொம்போது மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? டெய்லி வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சி சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல வின்னிங் வந்துட்டுருக்கு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ மாஸ் வின்னிங் தான் இன்றைக்கும். ஸோ நான் பாருங்கள் வீடியோவில் உங்களுக்கு சொன்னதை பார்க்குறேன். வீடியோவில் பார்க்காதவங்க பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கேன். ஒன்பதாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருந்தேன். அதேமாதிரி அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஒன்றாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம் போர்டில். ஸோ ஆல் போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். எல்லா ஏபிபிசிஎஸ்சிலும் நம்ம ஒன்பதாம் நம்பர் வச்சு தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அஞ்சு ஒம்போதுன்றது மாசாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம டெய்லியும் ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டே பை டே வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், நான் வந்து திரும்ப டிஸ்பிளே பண்ணுறவங்களுக்கு நம்ம போர்ட்லேயும் சிங்கிள் போர்ட்லேயும் நல்லா வின் பண்ணியிருக்கோம். பிசி வின் பண்ணியிருக்கோம், ஏபிபிசிஎஸ்சின்னு வின் பண்ணியிருக்கோம், ஆல் போர்டு மாதம் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி நம்ம டெய்லி மாதம் வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.